12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி 4.2இல் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். சார்பகம் காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது f of x equal to sine inverse of modulus x minus 2 divided by 3 என கொடுக்கப்பட்டுள்ளது. ப்ளஸ் அது இல்லாமல் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 1 minus modulus of x divided by 4. இதன் சார்பக மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். சைன் இன்வர்ஸ் மற்றும் காஸ் இன்வர்ஸோட சார்பகம் என்னன்னு எழுதிக்கலாம். சைன் இன்வர்ஸ் சார்பக மதிப்பு முதல்ல சார்பகம் சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் சார்பக மதிப்பானது -1 less than or equal to x less than or equal to plus pi. அதே போல் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு இருந்தாலும் அதனுடைய சார்பக மதிப்பு -1 less than or equal to x less than or equal to plus 1. இனி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சார்பு எஃப் ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்புகள் சைன் இன்வர்ஸ் ஆஃப் மதிப்பு காஸ் இன்வர்ஸ் ஆஃப் மதிப்பு எடுத்து ஒன்று ஒன்றுக்கும் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். முதல் உறுப்பு சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் சார்பகம் -1 less than or equal to less than 1 less than or equal to plus 1. எக்ஸுக்கு பதிலாக மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2 பை 3ன்னு இருக்குது, லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 1ன்னு கொடுத்துட்றோம். சார்பில் இருக்கக்கூடிய 3 டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய 3 கேன்சல் ஆகணும். அப்போ மூன்றால் அனைத்து உறுப்புகளையும் பெருக்கிறப்ப 1 பெருக்கல் 3 minus 3 less than or equal to 3 3 cancel ஆகிடும். மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் மைனஸ் 2 less than or equal to 1 பெருக்கல் 3 எனும் பொழுது 3. இடையில இருக்கக்கூடிய மைனஸ் 2 கேன்சல் பண்ணணும்னா அனைத்து உறுப்புகளோடையும் ஒரு 2 கூட்டிக்கலாம். மைனஸ் 3 plus 2 less than or equal to modulus of x minus 2 plus 2 பூஜ்ஜியம் ஆகிடும், less than or equal to 3 plus 2. Minus 3 plus 2 எனும் பொழுது மதிப்பு -1 less than or equal to modulus of x less than or equal to 3 plus 2இன் மதிப்பானது 5. இது எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னா a less than or equal to x. இதற்குண்டான ஒரு நிபந்தனையை எழுதிடலாம். A less than or equal to x modulus of x less than or equal to பிங்கிற அமைப்பில் இருந்தது அப்படின்னா அதனுடைய தீர்வா x belongs to modulus of minus b comma minus a சேர்ப்பு ஏ கமா பி என்கிற வடிவத்தில் நாம் தீர்வை கொடுக்கலாம். இது a less than or equal to modulus of x less than or equal to பிங்கிற அமைப்பில் இருக்குது. எனவே தீர்வானது x belongs to minus b minus a. பிக்கு பதிலாக மதிப்பானது 5ன்னு இருக்குது. மைனஸ் பின்னு இருக்கிறதுனால நம்ம மைனஸ் 5ன்னு கொடுக்குறோம். மைனஸ் ஏ, ஏவின் மதிப்பே மைனஸ் 1, மைனஸ் இன்ட்டு மைனஸுங்கிறப்ப ப்ளஸ் 1ன்னு ஆகும். சேர்ப்பு அடுத்த 1 ஏ, ஏ என்பது மைனஸ் 1, மைனஸ் 1 அப்படியே எழுதிடுறோம். பி, பி என்பது ப்ளஸ் 5. இந்த இரண்டையும் நம்ம இணைக்கிறோம். மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும், மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 5 வரைக்கும் இருக்கிறதுனால இந்த மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 5 வரைக்கும் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நமக்கு பூஜ்ஜியம்ங்கிற மதிப்பு அதில் கவர் ஆகும். 0 ப்ளஸ் 1. அதே போல் மைனஸ் 1லேருந்து ப்ளஸ் 1 வரைக்கும் இருக்கிறதுனால மைனஸ் 1 பூஜ்ஜியம்ங்கிற மதிப்பு இதுக்கிடையில் வந்துடும். எனவே பூஜ்ஜியம்ங்கிற மதிப்பு வரதுனால மொத்தத்தையும் சேர்த்து இதற்கு உண்டான தீர்வு எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் 5 கமா ப்ளஸ் 5ன்னு கொடுத்துடலாம். மைனஸ் 5 கமா ப்ளஸ் 5.
இதே போல் அடுத்த சார்பு எடுக்கிறோம், cos inverse of x. Cos inverse of எக்ஸ்ன்னு பார்க்குறப்ப அங்கேயும் நமக்கு minus one less than or equal to x less than or equal to plus ஒன்று தான். அப்போ எக்ஸுக்கு பதிலாக இதில் அமைந்திருக்கக்கூடிய மதிப்பு ஒன்று minus modulus of x divided by நான்கு less than or equal to plus ஒன்றுன்னு கொடுக்கலாம். நாலை கேன்சல் பண்ணணும்னா டோட்டலாக ஒரு மதிப்பை நாலால் பெருக்கிக்கிறோம். ஒன்று பெருக்கல் நாலு மைனஸ் நாலு பெருக்கல் ஒன்று minus modulus of x less than or equal to ஒன்று பெருக்கல் நாலு நாலு. ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஒன்றை கேன்சல் பண்ணுறதுக்காக அனைத்து மதிப்புகளோடையும் ஒரு ஒன்றை கழிச்சிட்டோம் அப்படின்னா மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று less than or equal to minus modulus of x less than or equal to நாலு மைனஸ் ஒன்று. மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மைனஸ் ஐந்து less than or equal to minus modulus of x less than or equal to நாலு மைனஸ் ஒன்றின் மதிப்பு மூன்று. இருபுறம் இடையில இருக்கக்கூடிய minus modulus of x plus modulus of எக்ஸ்னாக ஒரு மைனஸால் அனைத்து உறுப்புகளையும் பெருக்கிறப்ப நமக்கு இன்இக்வாலிட்டி அசமன்பாடு மாறும். லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு இருக்கிறது கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டுன்னு சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா மைனஸ் ஐந்து ப்ளஸ் ஐந்து greater or equal to modulus of x greater or equal to minus மூன்று. மைனஸ் மைனஸ் உறுப்பு முன்னாடியும் பாசிட்டிவ் நம்பர் பின்னாடியும் வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் மூணு less than or equal to modulus of x less than or equal to plus ஐந்து. இங்கேயும் முன்னே எழுதியிருக்கக்கூடிய அமைப்பு தான். A less than or equal to modulus of x less than or equal to பிங்கிற வடிவத்தில் இருக்கிறதுனால தீர்வு எப்படி கொடுக்கலாம்? X belongs to minus b comma minus a. B என்பது ஐந்து, மைனஸ் பி என்பதால் மைனஸ் ஐந்து கமா மைனஸ் ஏ அப்படிங்கிறதுனால மூன்று. சேர்ப்பு ஏ கமா பி, ஏயின் மதிப்பானது மைனஸ் மூன்று கமா பியின் மதிப்பானது ஐந்து. இது அப்படியே எழுதிடுறோம். இரண்டையும் சேர்த்து நம்ம தீர்வு கொடுத்துட்டோம் அப்படின்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் ஐந்து கமா ப்ளஸ் ஐந்து. இதில் முதல் உறுப்புக்கு உண்டான தீர்வாகவும் மைனஸ் ஐந்து கமா ப்ளஸ் ஐந்துன்னு இருக்குது. அடுத்த ஒன்றுக்கு மைனஸ் ஐந்து கமா ப்ளஸ் ஐந்துன்னு இருக்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டின் தேர்ஃபோர் சார்பகம் மைனஸ் ஐந்து கமா ப்ளஸ் ஐந்து ஆகும். சார்பகமானது மைனஸ் ஐந்து கமா ப்ளஸ் ஐந்து. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வர, இரண்டாவது சப்டிவிஷனில் g of x equal to sine inverse of x plus cos inverse of x என கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே நேரடியாக எக்ஸு எக்ஸுன்னு தான் இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக எந்த ஒரு மதிப்பும் இல்லாததுனால சைன் இன்வெர்ஸ் மற்றும் காஸ் இன்வெர்ஸோட சார்பகம் தான் இந்த மொத்த சமன்பாட்டிற்கும் சார்பகமாக இருக்கும். அதை எழுதிடலாம். சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸின் சார்பக மதிப்பு, சார்பகம் எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று. இதே போல் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸின் சார்பகம் எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று. எனவே தீர்வு எப்படி எழுதுவோம்? இரண்டு மதிப்புகளையும் கூட்டும் பொழுது தேர்ஃபோர் சார்பகம் மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று ஆகும். சார்பக மதிப்பு மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று. Thank you.